அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மருத்துவ அம்சங்களுள் அல் ஹப்பத்து சௌதா கருஞ்சீரகம் மிக முக்கியமான ஒன்றாகும். இது பற்றி சொல்லும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஹாதிஹில் ஹப்பத்து சௌதா ஷிஃபாஉன் மின் குல்லி தாஇன் இல்லஸ்ஸாம். இந்த கருஞ்சீரகம் மரணத்தை தவிர உள்ள அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாகும். இதே கருத்திலே இன்னும் பல்வேறு ரிவாயத்துகள் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஒரு அறிவிப்பிலே, அலைக்கும் பில் ஹப்பத்தி சௌதா, நீங்கள் ஹப்பத்து சௌதா கருஞ்சீரகம் சாப்பிடுங்கள், அதிலே எல்லா நோய்களுக்கும் மருந்திருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்ட உலமாக்கள், முஸ்லீம்கள் ஆரம்ப காலங்களிலிருந்து அவர்களுக்கு நோய்கள் வருகிற போது அல்லது மற்றவர்களுக்கு நோய்கள் ஏற்படுகிற போது கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். கருஞ்சீரகம் பற்றி நவீன விஞ்ஞானம் அல்லது நவீன மருத்துவம் ஆரம்ப காலங்களில் பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் பிற்பட்ட காலங்களிலே அது பற்றி பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த ஆய்வுகளினுடைய முடிவாக அவர்கள் பல நோய்களுக்கான மருந்தாக கருஞ்சீரக எண்ணெயை அவர்கள் சிபாரிசு செய்திருப்பதை பார்க்கிறோம். உதாரணமாக ஈரல் சம்பந்தமான நோய்களுக்கு கருஞ்சீரக எண்ணெய் ஒரு நல்ல மருந்து என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதுபோல ஈரலில் ஏற்படக்கூடிய கேன்சர், இதற்கும் கருஞ்சீரக எண்ணெய் ஒரு நல்ல மருந்து என்று ஆய்வுகளுக்கு பிறகு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதுபோல குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்ற புற்றுநோய்களுக்கும் கருஞ்சீரகம் ஒரு நல்ல மருந்து என்று அவர்கள், அதாவது நவீன மருத்துவர்கள் சொல்வதை நாம் பார்க்கலாம். அதுபோல சர்க்கரை வியாதிக்கும் கருஞ்சீரகம் மிக சிறந்த மருந்து என்பதை நவீன மருத்துவம் அடையாளப்படுத்துகிறது. அதுபோல ஆஸ்துமா, லூஸ் மோஷன், அதே போல கொலஸ்ட்ரால், உயர் இரத்த அழுத்தம், மூட்டுவாதங்கள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு கருஞ்சீரகம் ஒரு நல்ல மருந்து என்பதை நவீன மருத்துவம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் வஹீயின் அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்னால் இந்த கருஞ்சீரகம் எல்லா நோய்களுக்கும் மருந்தாக அமைகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே வஹியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இதிலே சந்தேகப்பட மாட்டார்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய ஹிக்மத்தின் அடிப்படையில் சில நேரங்களில் சில விஷயங்களை உடனே நடத்துவதில்லை. ஒருவர் பிரார்த்தித்தால், இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்களுடைய பிரார்த்தனை கபூல் செய்யப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள். அல்லது இந்த நிலையில் நீங்கள் பிரார்த்தித்தால் என்று சொல்வார்கள். நாம் அவ்வாறான நிலையில் பிரார்த்திப்போம், ஆனால் உடனடியாக பதில் கிடைப்பதில்லை. அதுபோலதான் சில மருந்துகளும் உடனடியாக வேலை செய்யாமல் இருக்கும். அதனுடைய அர்த்தம் இந்த ஹதீஸ் பிழையானது என்பதல்ல, அல்லது பொய்யானது என்பதல்ல. அல்லாஹு தஆலா அவனுடைய ஹிக்மத்தின் அடிப்படையில் அதிலே ஏதோ ஒரு தத்துவத்தை வைத்திருப்பான் என்றுதான் புரிய வேண்டுமே தவிர, இதற்காக இந்த ஹதீஸை நாம் மறுக்க வேண்டிய அவசியமில்லை, மறுக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹப்பத்து சௌதா என்று சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரகம் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு நோய் நிவாரணியாக அல்லாஹுடைய உதவியால் இருக்கிறது. எனவே நோய்களுக்கு இதை நாம் ஒரு மருந்தாக பயன்படுத்துவதற்கு முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நமக்கு தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.